வரப்போகிற எலெக்ஷனில் யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறீங்க?
நான் டிஎம்கேவுக்கு.
டிஎம்கேவா? என்ன காரணம்?
ஏதோ அதான் ஆரம்பத்துலேருந்து போட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
ஆரம்பத்துலேருந்தே டிஎம்கே போட்டுட்டு இருக்கிறீங்க.
இப்போ எப்படி இருக்குதோ அது தெரியாது.
சரி.
ஜெயித்தாலோ தோற்றாலோ நான் ஆரம்பத்துலேருந்து அதே தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம். அது வந்து டிஎம்கே தான். சரி, விஜய் வந்திருக்காரு, அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவரும் நல்ல மனுஷன்தான்.
ஆ. புதுசாக வாய்ப்பெலாம் தர தர மாதிரி அந்த மாதிரிலாம் ஐடியா இல்லையா?
அப்படியும் மாற்றி போட்டாலும் போடலாம். அதனால என்ன, யார் என்ன?
சரி. ஆ, வரப்போகிற எலெக்ஷனில் யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறீங்க?
ரெட்டலை தான்ப்பா ஆதரவு.
ஆ, எதனால?
ரெட்டலை ரெட்டலை வந்தால் தான் நல்லாயிருக்கு.
எதனால?
மக்களுக்கு வந்து எல்லாம் நல்லது செய்கிறது ரெட்டலை தான்.
ஆ.
எல்லாம் வந்து ஜெயலலிதா ஆட்சியிலிருந்து எம்ஜிஆர் ஆட்சியிலிருந்து ரெட்டலை வந்தால் அது ஒரு நம்பிக்கையே இருக்குது.
ம். திமுக ஆட்சி எப்படி இருக்கு?
திமுக ஆட்சி எல்லாத்துக்கும் எப்படியோ, ஆனால் நம்மளுக்கு சரியாக இல்லை, சரியாக இல்லை.
சரியா இல்லையா? விஜய் விஜய் வந்திருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் வந்து அவ இப்படி வர்றாப்படி போகிறாப்படி.
ம்.
அவங்க வந்து யார் இப்போதைக்கு வந்தால் தான் தெரியும் யார் வந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு.
சரி சரி. இப்போ ரெட்டலைக்கு தான் போடுவீங்க.
ரெட்டலை தான் போனாவே ரெட்டலை தான் தெரியுது.
சரி சரி சரி.
அவ்வளோதான்.
வரப்போகிற எலெக்ஷனில் யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறீங்க?
ஏடிஎம்கே edapadi.
எடப்பாடியா? எதனால?
அம்மாவுடைய கொள்கை எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. அம்மாவுக்கோசரம் நாங்கள் edapadi ஓட்டு போடுறோம்.
அம்மாக்கோசரம்.
edapadi ஓட்டு போடுறோம்.
சரி சரி.
எடப்பாடிக்கோசரம் இல்லை, அம்மாவுக்கோசரம்.
ஆ, இந்த இப்போ நடந்துட்டு இருக்க ஆட்சி எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா?
நல்லா தான் இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது, குறை சொல்ல முடியாது.
ம்.
என்னுடைய கொள்கை நான் edapadi ஓட்டு போடுறேன்.
சரி சரி.
அதுக்குன்னு அடுத்த ஆட்சி நான் குறை சொல்கிறது இல்லை.
விஜய் வந்திருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வரட்டும் பார்க்கலாம், வரட்டும் பார்ப்போம்.
ம், பார்க்கலாமா? சரி. வரப்போகிற எலெக்ஷனில் யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறீங்க?
எந்த கட்சிக்காரங்க வந்து நமக்கு ஆதரவாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஆதரவாக ஓட்டு போட வேண்டியது.
ஆ, இல்லை, நீங்கள் யாரா யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நாங்கள் திமுகவுக்கு தான் போடுவோம்.
திமுகக்கா? என்ன காரணம்?
என்ன காரணம், அது நல்லது எல்லாம் செய்கிறாங்க.
ஆ, அதனாலயா?
அதனால்.
நல்லா உங்களுக்கு நல்லா நல்லா பண்ணியிருக்காங்களா நல்லது?
ஆமாம். ம்.
சரி சரி. விஜய்லாம் வந்திருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்னங்க?
விஜய் விஜய்
விஜய் நல்ல ஆள் தான்.
ம்.
ஏதோ நம்ம ரெண்டு ஓட்டு இருந்தால் அவனுக்கு ஒரு ஓட்டு இங்கே ஒரு ஓட்டு.
சரி. வரப்போகிற எலெக்ஷனில் யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறீங்க?
அப்படியா?
ம்.
வரப்போகிற எலெக்ஷனு நாங்கள் வந்து மாமூலு வந்து ரெட்டலைக்கு தாப்பா போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ரெட்டலையா? ஆ, எதனால?
ரெட்டலை. ஆ என்னமோ முதல்ல எம்ஜிஆர் இருக்கிற காலத்துலேருந்து அந்த இலையை மறக்கிறதில்ல.
எதனால? ஆ. சரி சரி.
ஆமாம்.
இந்த இப்போ இப்போ நடந்துட்டு இருக்க ஆட்சி எப்படி இருக்குது?
இப்போ என்ன நடந்துகிட்ருக்குது, எல்லாமே ஓடில் தான் நடக்குது.
ஆ.
யாரையும் நம்ம குறை சொல்கிறது?
சரி.
நம்ம ஏதோ ஒரு ஓட்டு போடுறோமா, அந்த இலையை வந்து அந்த பூத்தில் போனால் அந்த இலையை பார்த்தா கை அங்கே தான் போகும்.
ம். சரி சரி.
ஆமாம்.
சரி, இப்போ விஜய் விஜய் வந்திருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நம்மளைய பொறுத்து விஜய் வந்தால் பாவம் என்னமோ நடிகர் வர்றாரு.
ஆ.
அவர் திறமை எப்படியோ வந்தாலும் போனாலும் அவரோட அதிர்ஷ்டம் தான்.
சரி.
ம் அதிர்ஷ்டம்தான். நம்மளுக்கு வந்து பூத்துக்குள்ளே போனோம்னா அந்த இலையை பார்த்தா ரெட்டலை.
ஆ. ரெட்டலை தான். சரி சரிண்ணா.
ம் அவ்வளோதான்.
வரப்போகிற எலெக்ஷனில் யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறீங்க?
என்ன?
வரப்போகிற எலெக்ஷனில் யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறீங்க?
ஆ, அது பார்ப்போம் எப்படின்னு அப்போதைக்கு.
அப்போதைக்கு அப்போ இதுக்கு முன்னாடி யாருக்கு போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி stalin கலைஞர் ஆட்சி இருக்குதுன்னு அவருக்கு போட்டான்.
ஆ.
அப்புறம் ஒரு தடவை என்னமோ மாற்றி போட்டான். அப்புறம் இங்கேயே போடுவோம்.
சரி சரி. இப்போ என்ன யாரும் முடிவு முடிவு பண்ணலைங்களா?
என்ன பண்ணல.
சரி சரி.
ம். ஏன் ஒரே தடவை தான் மாற்றி போட்டான்.
ஆ.
அப்புறம் கலைஞருக்கு ஆட்சி இருக்குது இல்லையா, அவருக்கு ஐயனுக்கே தான் போட்டுட்டு இருந்தான்.
சரி சரி.